திமுகவில் அடிமட்ட தொண்டர்களுக்கு முறையான பதவி அந்தஸ்தும் அதிகாரமும் கொடுப்பதில்லை என்றும், திமுகவில் ஒரு குடும்பமே ஆட்சி செய்து மக்களை கொத்தடிமைகளாக வைத்து வருவதாக விமர்சனத்திற்கு உண்டான மத்தியில் இங்கே திமுக தொண்டர் ஒருவர் தனது அதிருப்தியை திமுகவுக்கு வெளிப்படுத்த செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தினம் இணையத்தில் ஆக்கிரமித்துள்ள வீடியோ வரிசையில் திமுக தொண்டர் சரவணன் என்பவர் பத்து லட்சம் வரையிலும் தொகையை திமுக முக்கிய புள்ளியிடம் கொடுத்து தனது மனைவிக்கு வேலை வாங்கி தர முயன்றுள்ளார். ஆனால் வேலையை வாங்கி தராததால் திமுக மீது அதிருப்தியடைந்த அவர் திமுகவின் தனது உறுப்பினர் அட்டையை தீயிட்டு கொளுத்தியுள்ளார். தீயிட்டு கொளுத்தும் போது சொன்ன வார்த்தை அரசியலில் பெரும் திருப்பத்தை கொடுத்துள்ளது. அதாவது, நான் அடுத்ததாக Annamalai கட்சியில் சேரப்போகிறேன் என கூறியுள்ளார். திமுகவில் பரம்பரை பரம்பரையாக இருந்து வந்தது ஒரு பயனும் இல்லை, அதனால் இனி திமுகவே வேண்டாம் என்ற முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவில் இருநூறு பேரை சேர்ப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக தமிழக களம் மாறத் தொடங்கியுள்ளது. தமிழ்நாடு மக்கள் இப்பதான் விழிக்க ஆரம்பிச்சு இருக்காங்க என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளை மக்கள் புறக்கணித்து தேசிய கட்சி மீது ஆர்வம் அதிகரித்துள்ளது என்பதை இந்த ஒரு வீடியோ வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது.
இது வந்து என் திமுக உறுப்பினர் கார்டு. நான் சேர்ந்த நான் முதுனா கிராமத்தில் சரவ கோவிந்தசாமி சரவணன் திமுக உறுப்பினர். என் மனைவிக்கு வந்து எட்டு லட்ச ரூபா கட்டி எட்டு லட்சம் கேட்டு பத்து லட்ச ரூபா வாங்கினாரு. வாங்கி எனக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியலை. வேலை வாங்கி கொடுக்கறதுனால நான் வந்து திமுக கார்டையே நான் வந்து திமுக உறுப்பினர்னா நான் வந்து தீயை வச்சு எரிச்சு இனிமே நான் Annamalai கிட்ட வந்து சேர போறேன். திமுக உறுப்பினர் சரவணன் முதுநாளில் திமுக உறுப்பினர் கார்டையே தீயை வச்சு எரிச்சுக்கிறேன். இனிமேல் திமுகவே தேவையில்லை. இந்த இத்தனை வருஷம் கட்சியில பரம்பரை பரம்பரையா மாமா இல்லாம இருந்து பரம்பரையா இருந்து எங்க எங்களுக்கு வந்து எந்த திமுகல இருந்து எந்த எதுவுமே அடிப்படை உறுப்பினர் இருந்து எதுவுமே எங்களுக்கு போ வேலையை வேலையும் பத்து லட்ச ரூபா கட்டி திமுக கட்சிக்காரவங்க உழைச்சி இத்தனை வருஷமா உழைச்சிருக்கான். உழைச்சி எங்களுக்கு வந்து எந்த இதுவுமே பயன் இல்லை. அதனால திமுக உறுப்பினர்களே கம்ப்ளீட்டா முற்றிலும் தீ எரிச்சு எரிச்சு நான் வந்து BJP யில் இணையறதுக்கு நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். என் முதல் நாள் ஒரு முந்நூறு ஓட்டுக்கு மேல நான் BJP யில் இணைச்சு அது எத்தனை லட்ச ரூபா செலவு தான் பிரச்சனை இல்லை. திமுக வந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்த இணைக்கிறான். எங்களுக்கு என்னமே திமுகவே எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்க குடும்பத்துக்கு எதுவுமே கிடையாது. பரம்பரையா அடிச்சு பிடிச்சி அத்தனை பேரை வெட்டி குத்தி என் பரம்பரையில எதுவுமே எங்களுக்கு திமுக எதுவுமே செய்யல. அதனால திமுக உறுப்பினராக கம்ம முற்றிலும் தீ எரிச்சு என்கிட்ட வெளிப்படுத்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.